தொல்காப்பிய நுண்பொருள் மாலையும் எழுதியதாக சொல்லுகிறார்கள். அந்த நூல் கிடைக்கவில்லை, ஆனால் இந்த நூல் கிடைத்திருக்கிறது. அந்த நூல் இந்த பாடவேதத்தை பற்றி ஒரு ஏற்பு மறுப்பு பற்றி சொல்லும்போது ஒன்றை ஏற்றுக்கொள்வதை அங்கீகாரம் என்கிறார்கள். பாதி ஏற்றுக்கொண்டு பாதி மறுப்பதை அர்த்தாங்கீகாரம் என்று சொல்லுகிறார்கள். பாடம் முழுவதையும் மறுப்பதை இது தூஷணம். அங்கீகாரம், அர்த்தாங்கீகாரம், தூஷணம், இப்படியெல்லாம் அவர்கள் பரிமேலழகர் உரை எழுதிய காரிருத்தன் கவிராயர், மாறனலங்காரம், இதெல்லாம் நம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய பழைய நூல்கள். அப்படி எழுதுகிறார்கள். மிக வலிமையான ஒரு சொல்லை அவர்கள் பயன்படுத்தும் போது இதுதான் சொல்லுவார்கள், அது பாடம் அண்மை அறிக. இதற்கு மேல அவங்க கடுமையா திட்டுறதில்லை. ஆனா ரொம்ப கோபம் வந்துடுச்சுன்னா போலியுரை என்க, போலியுரை என்க, ஆசிரியர் கருத்திற்கும் அதற்கும் இயைவுபடாமை காண்க, இப்படியெல்லாம் எழுதி செல்லுகின்ற மரபுதான் இந்த மூலபாட ஆய்வினுடைய முன்னோடிகள். ஒரு முறை அறிஞர் வாசுப மாணிக்கனாரை பற்றி அவர்களிடம் இந்த பாடத்தை பற்றி பேசியிருக்கும் போது பாட வேறுபாடு எதனால் வருதுன்னு ஒரு மாணவர் கேட்டார். உடனே அவர் அழகான ஒரு குரலால் பதில் சொன்னார். பாட வேறுபாடு ஏன் வருது தெரியுமா? இலக்கண வளமையாலும் வரும், இலக்கண வறுமையாலும் வரும்னார். பாட வேறுபாடு வருவதற்கு காரணம் ஒரு புலமைச்செருக்கு, அது இலக்கண வளமை. பாட வேறுபாடு உண்டாவதற்கு இன்னொரு காரணம் சுத்தமா இலக்கணமே தெரியாதது, அதற்கு பேர் இலக்கண வறுமை. எனவே பாட வேறுபாடு என்பது இலக்கண வளமையாலும் வரும், இலக்கண வறுமையாலும் வரும். இப்போ நீங்கள் வருகின்ற திருக்குறள் பதிப்புகள் எல்லாம் பார்த்தா இந்த ரெண்டைக்குமே சான்றா வைத்துக் கொள்ளலாம். இலக்கண வளமையும் இருக்கும், இலக்கண வறுமையும் இருக்கும். மேலே ஒரு பலர்பால் பன்மையில் சொல்லி ஆரம்பித்து அதற்குரிய இலக்கணம் போட்டிருப்பார். இவங்க அதை தெரியாம இப்போ இந்த ஒருவர்க்கு என்பது படாத பாடுபடுது திருக்குறள். பரிமேலழகர் எழுதும்போது ஒருவன் பிளஸ் கு, அதுதான் ஒருவருக்கு. இவங்க ரொம்ப எளிமைப்படுத்த நினைச்சிட்டு ஒருவருக்கு என்றே பதிப்பிக்கின்ற பல நிலைகளை எல்லாம் நாம் பார்க்கிறோம். எனவே இலக்கண பாட வேறுபாட்டில் மிக முக்கியமானது துணிவதற்கு இலக்கண அறிவு இன்றியமையாதது. பரிமேலழகர் உரைப்பதிப்புக்கு 1885 முருகேச முதலியார்னு ஒருவர் திருக்குறளை பதிப்பித்தார். அப்படி திருக்குறளை பதிப்பிக்கும் போது அந்த முதல் படியில் அவர் குறித்தது திருக்குறள் மூலமும் பரிமேலழகர் இலக்கண உரையும் என்றே அச்சிட்டு பதிப்பித்தார். 1885 முருகேச முதலியார் அவர்கள் அப்படி பதிப்பிக்கிறார். எனவே உண்மை பாடத்தை துணிவதற்கு இலக்கண அறிவு இன்றியமையாதது என்பது போலவே இலக்கண பின்னணியில் ஆராய்ந்து பரிமேலழகர் பல இடங்களில் சொல்றார். ஏறத்தாழ 47 இடங்கள்ல பாட வேறுபாடு காட்டுகிறார். அந்த பாட வேறுபாடுகளை எல்லாம் தொகுத்து பார்க்கும் பொழுதுதான் பல செய்திகளை சொல்லலார். ஒரு சான்று, கலத்தால் பொருள் செய்தே மாத்தல் பசுமட்கலத்துள் நீர் பெய்திரி எற்று என்பது. அதில் எழுதுகிறார், ஏமாத்தல் என பாடங்கொண்டு ஏமத்தை அடைய பண்ணுதல் என்று பொருள் கூறுவர். உரையாசிரியர்கள் மணக்குடவர், பரிப்பெருமாள், காளிங்கர் எல்லாம் ஏமாத்தல், இந்த இடையின ஒற்று கிடையாது, ரகர ஒற்று கிடையாது. இதனை மறுத்து பரிமேலழகர் எழுதுகிறார், பிறரெல்லாம் ஏமாத்தல் என்று பாடமோதி அதற்கு மகிழ்தல் என்றும் இரியற்று என்பதற்கு வைத்தாற் போலும் என்று உரைத்தார். அவர் தன்வினையும் பிரிதின் வினையுமாய ஓமை இலக்கணத்தோடு மாறுகோடல் நோக்கிற்றலர். ஒரு இலக்கண நுட்பம் ஒரு பாடத்தை நிர்ணயிப்பதற்கு 13ஆம் நூற்றாண்டு வாழ்ந்த பரிமேலழகர் ஒரு 20 நூற்றாண்டு அவருக்கு முன்னாடி ஒரு 13 ஏறத்தாழ 700 ஆண்டுகள் வைத்துக் கொள்ளுவோம். அவர்கள் நிர்ணயம் செய்து பிறருடைய சான்றுகளை எல்லாம் வைத்துக் கொண்டு முடிவு சொல்லுகிறார். எனவே பாட வேறுபாட்டிற்கு இன்றியமையாத ஒன்று இலக்கண நுட்பம். நிறைய சொல்லலாம், ஆனால் நேரமின்மையால தொல்காப்பியத்திலிருந்து ஒன்று, மரங்கடை கூட்டிய குடிநிலை புறத்திணையில் வருகின்ற ஒரு நூற்பா. இளம்பூரணர் மரங்கடை கூட்டிய குடிநிலை, நச்சினார்க்கினியர் மரங்கடை கூட்டிய துடிநிலை, சோமசுந்தர வாரியார் மரங்கடை கூட்டிய கொடிநிலை. குடிநிலை, துடிநிலை, கொடிநிலை ஏறத்தாழ ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நமக்கு தெரிகின்றது. ஆனால் அதில் ஏராளமான பாடங்கள். எனவே மூலபாட திறனாய்வின் அடிப்படையில் தான் இவற்றையெல்லாம் நாம் சொல்ல வேண்டும். இப்படி பல செய்திகள் அந்த காலத்தில் இப்பொழுது இருப்பது போல ஒரு கணினி எதை எடுத்தாலும் தன்னுள் வைத்து காட்டுகின்ற கணினி நமக்கு இல்லை. ஆனால் அந்த கணினி அவர்கள் காலத்தில் இருந்தது அவர்கள் மூளைதான். இந்த கணமேயும் பல சொல்லாராய்ச்சி, இந்த ஏமாத்தல் போன்ற பல சொற்களை வைத்துக் கொண்டு அவர் எழுதுகிறார். உரையாசிரியர் காரிரத்தின கவிராயர் இந்த ஏமாப்பு போன்ற சொற்களை காட்டி இவை போல்வன சொற்சோதனை என்று எழுதுகிறார். எக்ஸ்பெரிமெண்டல் வேர்ட்ஸ் என்கின்ற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார். இவை போல்வன அவர்கள் காலத்தில் வழக்கில் இல்லாத ஒரு புதிய சொல்லை கண்டவுடனே உரையாசிரியருக்கு சொல்ல தோன்றுகிறது, இந்த சொல் முன்னாடி இல்லை, இவர் இப்பொழுது பயன்படுத்தி இருக்கிறார். இவை போல்வன சொற்சோதனை. ஒரு சான்று, இந்த குணம் என்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. பல பதிப்புகளில் பார்த்தீங்கன்னா கணமேனும் காத்தல்னு இருக்கும். சில பதிப்புகளில் கணமேயும் என்று எழுதுகிறார். ஆனால் பரிமேலழகர் கொண்ட பாடம் கணமேயும்.
உரையாசிரியர் பரிமேலழகர் என்ன சொல்லுகிறார்? தான் உள்ள அளவு கணமேயாயினும் வெகுளப்பட்டாரால் தடுத்தல் அரிது. அந்த கணத்துக்கு பொருள் சொல்லுகிறார். ஆனால் உடனே நாம் ஏற்றுக்கொள்வதற்கு ஏராளமான சான்றுகளை அவர் தருகிறார். இப்பொழுது இருப்பது போல அந்த வசதி இல்லை என்று சொன்னேன். எவ்வளவு காட்டுகிறார். கணம் என்று எல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத பாடங்கள் என்று அந்த காலத்திலேயே சொல்லுகிறார். அவர் இடக்கரட ஒரு தலைப்பிட்டு எழுதுகிறார். பல பாடல்கள் அப்படி இருக்கின்றன. எனவே பதிப்பாசிரியர் விருப்பம் போல் மாற்றி அமைக்கக்கூடாது என்பதற்கு இவையெல்லாம் காரணம். எனவே முதல் பதிப்பு தான் ஒரு மூலபாட ஆய்விற்குரிய களனாக விளங்கிய பதிப்பு. அந்த பதிப்பிலே தான் 1812 பதிப்பித்த அந்த பதிப்பிலே இப்பொழுது நாம் பேசப்படுகின்ற பல செய்திகள் இலக்கண இலக்கிய ஆராய்ச்சி உடையவர்களால் லிகித பிழையற ஆராய்ந்து சுத்தபாடமாக்கப்பட்டது என்கின்ற ஒரு தொகுப்பில் வைத்துக் கொண்டு பாடுகிறார். இப்படி ஆராய்ச்சிக்கு பின் மூலபாடம் எங்கெங்கிருந்தெல்லாம் அவர்கள் ஆராய்த்து துணை வாங்கியிருக்கிறார்கள். திருப்பாசூர் முத்துசாமி பிள்ளை, திருநெல்வேலி சீமை அதிகாரி மா ராமசாமி நாயக்கர், இந்த புத்தகத்தில் எழுதிய திருக்குறள் மூலபாடம், இவற்றெல்லாம் மூலபாடங்கள் உரைபாடங்களுக்கு இணங்க தீர்மானம் செய்து எழுதப்பட்டது என்று ஏறத்தாழ ஒரு 200 ஆண்டு கால வரலாறு. இந்த 200 ஆண்டு கால வரலாறிலே திருக்குறள் முதல் பதிப்பாக 1812 தொடங்குகிறது. ஏறத்தாழ திருக்குறளுக்கு மட்டும் இப்பொழுது ஒரு 300 பதிப்புகளுக்கு மேல் வந்திருக்கின்றன. ஆனால் அந்த காலத்தில் நாவலர் பதிப்பு, சரவணப்பெருமாளையர் பதிப்பு, வேதகிரி முதலியார் பதிப்பு போன்ற நூல்களுக்கு இணையாக பிழை இல்லாமல் சீவை தாமோதரம் பிள்ளை உறுதியாகவே அறிவித்தார் தன்னுடைய பதிப்பிலே, இந்த நூலில் ஒரு பிழை பார்த்து சொல்லுபவர்களுக்கு ஒரு வெள்ளி பொற்காசு இனாம் என்று அவர்கள் அவ்வளவு உறுதியாக அறிவித்தார்கள். இப்ப அப்படி அறிவிச்சா புத்தகத்தினுடைய விலையை காட்டி நாம் அதிகமாக வாங்கிடலாம். அவ்வளவு பிழை. அவர்கள் சொல்லுவது போல கல்லா பிழை, கருதா பிழை, ஐந்தெழுத்தி சொல்லா பிழை, துதியா பிழை, எல்லா பிழையும் பொறுத்தருள்க என்று பதிப்புரையிலே ஒரு வரியை எழுதிவிட்டு பிழைகளோடு மலிகின்ற மலிவு பதிவாக, பிழை மலிவு பதிவாக இருப்பதை நாம் பார்க்கலாம். இன்னும் அவர்களுடைய காலம் அதிகமாக இருப்பதால் ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லி, பதிப்புலகில் முன்னையோர் அவர்கள் பார்த்து பார்த்து செய்த அந்த பதிப்பு நெறி இப்பொழுது மாறி வருகின்ற ஒரு சூழல். ஆனால் அந்த சூழலை போக்குவதற்கு குழு முயற்சிகள் இன்றியமையாதவை. இப்பொழுது ஆங்கிலத்தில் அதை டெஃபினட்டிவ் எடிஷன் என்று சொல்கிறார்கள், செம்பதிப்பு என்று சொல்கிறார்கள். chemmozhi மத்திய ஆய்வு நிறுவனம் இந்த 41 ஆய்வு நூல்களுக்கும் செம்பதிப்பு கொண்டு வருவதிலே ஒரு முயற்சி ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. சுவடிகள், உரைகள், அந்த உரைகளிலிருந்து எழுந்த மேற்கோள் நூல்களுக்கு மட்டும் இந்த தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று, 1935 தவத்திரு நாகமுனி அடிகள் என்பவர் ஒருவர், அவர் தன்னுடைய வீட்டில் உட்கார்ந்து கொண்டே ஒரு